தேவன் நம்மோடு உள்ளார். ஆனால் யாருக்கு அழைப்பு வந்தாலும் அவர்கள் யூதராகவோ கிரேக்கராகவோ இருக்கலாம். கிறிஸ்துவே தேவனின் வல்லமை, அவரே தேவனின் ஞானம். இப்படி நினைப்பது முட்டாள்தனமாகவும் இருக்கும். அது நான் என்றும் சொல்லுவேன். <laughs> மனிதரில் இருக்கும் புத்தி சாதுரியம் தேவனில் மிகுதியாக இருக்கும். தேவனில் இருக்கும் நலிவு மனிதரின் வலிமையை விட கூடுதலாகும். இன்று உங்கள் முன்பாக நிற்கும் நான் முட்டாள்தனமாகவும் குறையோடும் இருக்கலாம். ஆனால் தேவன் நமது குறைபாடுகளை மாற்றுவார். அது அதிசயமான ஒன்றாகவும் இருக்கும். நமக்கு பரவசத்தை தந்து நம்மை அது உயர்த்தும். உங்கள் அழைப்பை நீங்கள் பரிசீலனை செய்யுங்கள் சகோதரரே. ஆனால் உங்களில் அநேகம் பேர் மனித தராதரத்தின்படி புத்தி சாதுரியத்தோடு இருக்க மாட்டீர்கள். யாரை இந்த உலகம் பயன்படுத்தும்? ஒரு விஷயத்தை படித்து காட்ட விரும்புகிறேன். அதாவது இயேசு தனது சீஷர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக இரவு முழுவதும் ஜெபித்தாராம். அதன் முடிவில் அவருக்கு வாய்த்தவர்களை பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், நான் தேவனிடமிருந்து அழைப்பை பெற்று பேசவில்லை என்று. ஒரு இரவு முழுவதும் ஜெபித்து அதன் முடிவில் தோன்றியபடி ஒரு குழுவை உருவாக்குவது உங்களுக்கு சாத்தியப்படுமா? எப்படி ஒரு கடிதம் இயேசுக்கு எழுதப்படுவதாக யோசிப்போம். அது ஒரு ஜோடா நிர்வாகத்தின் மூலமாக எழுதப்பட்டு அவரது சீஷர்களை தேர்ந்தெடுக்க அவரிடம் உதவி கேட்கப்பட்டது. இந்த விதமாகத்தான் இந்த உலகம் அதை பார்க்கும். உங்களது புதிய அலுவலகத்தின் நிர்வாக பிரிவுகளை பணியாற்றுவதற்காக 12 நபர்களின் சுய வரலாற்று குறிப்புகளை வழங்கியதற்காக நன்றி இயேசு அவர்களே. அவர்கள் அனைவருமே எங்கள் பரீட்சைகளை தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் எங்களது மனோதத்துவ நிபுணர்களிடமும் விடுமுறை கால பயிற்சி ஆசிரியர்களிடமும் நேரடி பேட்டி கண்டுள்ளனர். ஆனால் எங்கள் அலுவலர் கருத்துப்படி அவர்களில் பலருக்கு சரியான பின்னணி இல்லை. நீங்கள் தற்போது மேற்கொண்டுள்ள நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கு ஏற்ற கல்வி தகுதியோ பிரத்யேக பயிற்சியோ அவர்களுக்கு இல்லை. அவர்களிடம் ஒரு குழுவிற்கான யோசனை இல்லை. நல்ல அனுபவம் உள்ள நபர்களை தேர்ந்தெடுக்க நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். சீமோன் பேதுரு ஆவேசமானவர், நிலையற்றவர். அவர் அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர். <laughs> அந்திரேயாவிடம் ஒரு தலைவனுக்குரிய எந்த தகுதியும் இல்லை. இரண்டு சகோதரர்களாகிய யாக்கோபு, யோவான் ஜெபடியின் மகன்கள். இந்த இருவருக்கும் நிறுவனத்தை விட தங்கள் மீதுதான் அதிகப்பற்று உள்ளது. தோமாவிற்கு கேள்வி கேட்கும் ஒரு குணம் வெளிப்படுகிறது. அது உங்களது குழுவின் அடிப்படை நீதியை நிச்சயம் குலைத்துவிடும். இன்னொன்றையும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உங்கள் குழுவில் உள்ள மத்தேயு மகத்தான எருசலேம் நல்லெண்ணெய் நிறுவனத்தால் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
யாக்கோபு அல்பேயுவின் குமாரன் மற்றும் செலோத்தே ஆகிய இருவரும் தீவிரவாதத்தில் பற்றுள்ளவர்கள். அவர்களது நடவடிக்கை மனித இனத்தை மீறி செயல்படும் விதமாக உள்ளது. உங்கள் நியமனத்தில் உள்ள ஒரே ஒரு நபர் இயேசு மகத்தான கௌரவத்தை பிரதிபலிக்கிறார். அவர் திறமை உள்ள ஒரு மனிதர், ஆதாரங்கள் நிறைந்தவர், மக்களை நல்லபடி சந்திக்கிறார், அவர் காரியங்களில் சிந்தை உள்ளவர், உயர்ந்த இடங்களில் அவருக்கு தொடர்பு உள்ளது, உயர்ந்த குறிக்கோளும் எதிர்பார்ப்பும் பொறுப்பும் உள்ளவர். யூதாஸ் காரியத்தை பொறுப்புள்ளவராகவும் உங்கள் வலதுகரமாகவும் நியமிக்க நாங்கள் பரிந்துரை செய்கிறோம். மற்ற எல்லோரின் தகுதியும் நீங்களாகவே எளிதில் புரிந்து கொள்ளலாம். இயேசுவே, உங்கள் புதிய முயற்சி வெற்றி பெற எங்கள் வாழ்த்துக்கள். இந்த உலகத்தால் தூக்கி எறியப்படுபவரை தேவன் கையில் எடுத்து தேர்வு செய்து மகத்தான விஷயங்களுக்கு பயன்படுத்துவார். வாவ், அது மிக பரவசமானது. நமது குறைபாடுகளை தேவனின் பலம் சரி செய்கிறது. 2 கொரிந்தியர் 12:9. 2 கொரிந்தியர் 12:9 பவுலை அச்சுறுத்தும் சில விஷயங்கள் அவருக்கு இருந்தன. அதை மாம்சத்தில் ஒரு முள் என்று கூறினார். இன்று காலை எனக்கு இருந்த பொறுமையின்மையை போன்றது அது. இன்று இந்த இடத்துக்கு நேராக வந்த பிறகும் நமது மனதில் ஏற்படும் ஒரு விதமான சந்தேக மனப்பான்மையை போன்றது அது. அவைதான் குறைபாடுகள். நமது மாம்சத்தோடு இருப்பவை. நமது ஆவி விரும்புகிறது, ஆனால் மாம்சம் நலிவுள்ளது. நாம் தேவனோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். நமக்கு தேவன் சுயக்கட்டுப்பாட்டை அளித்துள்ளார். நாம் சுயக்கட்டுப்பாட்டை பெறப்போவதில்லை. நேரான வழியில் செல்வதை நம் மனது விரும்பப் போவதில்லை. அதை பற்றியெல்லாம் நமக்கு சிறிதும் கவலை இல்லை. நமக்கு சுயக்கட்டுப்பாடு என்ற ஒன்றே தேவையில்லை. அதை ஒரு வழியாக நாம் கைவிட்டு விடலாம். ஆனால் பவுலின் மாம்சத்தில் முள் இருந்தது. நம் எல்லோரின் மாம்சத்தில் முள் இருப்பதைப் போல உடனே அதை அகற்றுமாறு நாம் தேவனிடம் கேட்கிறோம். இன்று காலை எனக்கு இருந்த பொறுமையின்மையைப் போல இனி எப்போதும் இருக்கக்கூடாது என்று விரும்புகிறேன். அதை உணராமல் இருப்பதையே விரும்புகிறேன். இன்னொரு முரண்பாடான சிந்தனையோடு நான் போராடக்கூடாது என்பதைத்தான் விரும்புகிறேன். பிறரை பற்றிய சந்தேக மனப்பான்மை எனக்கு எப்போதும் வராமல் இருப்பதையே நான் விரும்புகிறேன். என் எல்லா சிந்தனையும் நேர்த்தியாக அழகாக இருப்பதை விரும்புகிறேன். இருந்தாலும் என்னை கட்டுப்படுத்துவது அவசியம். தீயவைகளை நான் கைவிட வேண்டியுள்ளது. நல்லவைகளையே நாடுவேன். ஒரு நாளில் அநேக சமயத்தில் அப்படியாக நான் இருக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் எனது வாய் வேத வசனங்களை படிக்க வேண்டும். அதை செய்யாவிட்டால் நிச்சயமாக நான் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வேன். நாள்தோறும் காலையில் என் அலுவலகத்தில் 2 மணி நேரம், சில சமயம் 3 மணி நேரம் தேவனோடு என் நேரத்தை செலவழிப்பேன். பிறகு வெளிவந்து தேவையற்றை பேசுவது எனக்கு மிக வியப்பாக உள்ளது. எனவே நாள்தோறும் ஜெபிக்கும்போது என் தேவனே, என் வாயை கவனியுங்கள், இல்லாவிட்டால் என் நாக்கின் மூலம் பாவம் செய்வேன். அதாவது 35 வருடங்களாக தேவனுடன் வலிமையாக நடந்தேன். தேவன் என்னை தேர்வு செய்யும் முன்பாக என்னை பற்றி எல்லா விஷயங்களையும் அளித்துள்ளார் என்ற ஒரு முக்கியமான பகுதிக்கு வருகிறேன். அதை அறிந்து அவர் மன அழுத்தம் கொள்ளவில்லை. எனக்கும் அதை பற்றி மன அழுத்தம் தேவையில்லை. ஏனென்றால் என் குறைபாடுகளை நான் உணர்கிறேன்.
தேவனே, நீர் எனக்கு உதவுவீர். என் தேவனே, நீர் எனக்கு உதவும். நீர் எனக்கு உதவாவிட்டால் எனக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. நீர் என்னை பயன்படுத்துவதன் காரணம் புரியாது. ஆனால் குறிப்பிட்ட நிலையில் இப்படி சொல்வதை விரும்ப மாட்டோம். தேவன் என்னை பயன்படுத்துவதில் ஆச்சரியம் இல்லை. தேவனை ஸ்தோத்திரிப்போம். நான் எப்படிப்பட்ட போதகர்? அல்லேலூயா. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையில் இப்படி சொல்வது நல்லது. தேவனே, நீர் இல்லாமல் நான் எதுவும் இல்லை. எனக்கு ஏதாவது நல்ல காரியம் நிகழ காரணம் நீர் எனது மாம்சத்தோடு நடத்திய நீண்டகால போராட்டத்தால் தான். அதன் மூலம் உமது மகிமையை என் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளீர். நீர் என்னை ஒரு நொடி பிரிந்திருந்தாலும் தேவனே, நான் முழுவதுமாக வீழ்ச்சி அடைவேன். அதன் மூலம் நான் ஒரு முழு முட்டாள் என்பதை வெளிப்படுத்துவேன். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் அநேக அமைச்சர்கள் தங்கள் வாழ்வில் விரும்பத்தகாத ஒன்றை செய்திருப்பார்கள். அவர்கள் எவ்வகையில் தவறிவிட்டார்கள் என்பதை நீர் நெருங்கி கவனித்தால் அவர்கள் அதற்கான காரணத்தை நேர்மையோடு உம்மிடம் அறிவிப்பார்கள். தம்மிடம் அதிகமான அதிகாரம் இருந்ததால் தாம் நினைத்ததை எல்லாம் செய்ய முயன்றதாக கூறுவார்கள். அதை நீங்கள் செய்யக்கூடாது. நாம் இருப்பதை விட உயர்வாக இருப்பதாக நினைத்தால் அந்த நிமிடமே நாம் வீழ்ச்சியை நோக்கி செல்வோம். தேவன் எதனால் பவுலின் ஜெபத்தை கேட்கவில்லை? 3 முறை தேவனே, இந்த குறைபாட்டை என்னில் அகற்றும். எப்போதும் நல்லவற்றை நான் நினைப்பதற்கு நீர் எனக்கு உதவும். உறுதியோடு இருக்க எனக்கு உதவும். என்னை சுற்றி இருக்கும் எல்லோரையும் எப்போதும் நேசிக்கும்படியான ஸ்லாகியத்தை தந்து எனக்கு உதவும். நான் மேன்மேலும் நன்றாக இருக்கும் பொருட்டு ஜெபிக்கிறேன். ஆனால் அதை நான் அடையவில்லை. அது ஏன் தெரியுமா? நான் அதை முழுமையாக அடைவதை எதிர்பார்க்கவில்லை. இயேசு அதற்கான வழியை காட்டும் நேரத்தில் தான் நாம் உயர்த்தப்படுவோம். பிறகு கண்ணிமைக்கும் நேரத்தில் நாம் எல்லோருமே மாற்றமடைவோம். பிறகு அவர் போல் மாறுவோம். நாம் அடையாத காரணத்தால் தேவன் நம்மிடம் சிந்தையோடு இல்லை. நீங்கள் தொடர்ந்து அதை வலியுறுத்த வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். நல்ல செய்தி என்னவென்றால், இன்று இங்கு உள்ளீர்கள். அது உங்கள் அக்கறையின் அர்த்தம். நீங்கள் வளர விரும்புவதன் அர்த்தம். எதையும் வென்று அதில் நீங்கள் வெற்றி பெற விரும்புவதன் அர்த்தம். 2 கொரிந்தியர் 12:9 மூலம் நான் அறிகிறேன். அதை முழுவதுமாக படித்து அறிய வேண்டும். வசனம் 7, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய என் மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாத படிக்கு <laughs> இதை நேசிக்கிறேன். என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உள்ளபடியே தேவன் பவுலை பயன்படுத்திய அந்த விதமானது வியப்பான, மிக வியப்பான, வியப்பான வழியில் பவுலுக்கு தெரியும், அவருக்கு நன்றாக தெரியும் அது தேவன் என்று. 1 கொரிந்தியர் 15 அவர் சொல்கிறார், ஆகிலும் நான் தேவ கிருபையினாலே இருக்கிறேன்.
ஒரு மனிதன் அந்த அளவு தான் கைக்கொள்ள முடியும், அந்த அளவுக்கு தான் வெற்றி பெற முடியும், அந்த அளவுக்கு தான் வென்று மகிழ முடியும். உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் திருப்பங்களில் அந்த அளவுக்கு தான் எதையும் பெற முடியும். அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்க வேண்டியவை முழுமையாக கிடைக்கும். அதே சமயம் சில நேரம் மிகுதியான ஒன்றையும் பெறுவதற்கு முன்னால் நாம் சிறிதளவு தாழ்ந்த நிலையை அடைய வேண்டியிருக்கும். நீங்கள் பிலிப்பியர் 4 முழுமையாக படிக்க வேண்டும். மாறாக 13 படித்துவிட்டு இப்படி சொல்லாதீர்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நீங்கள் 11வது வசனத்தை படியுங்கள். பவுல் சொல்கிறார், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறது இல்லை, ஏனென்றால் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அதை அவர் கற்றார். எந்த நிலைமையில் இருந்தாலும் திருப்தி அடைய நான் கற்றுக்கொண்டேன். எந்த நிலையிலும் திருப்தி அடைய எதை நீங்கள் அறிய வேண்டும்? முதலில் தேவனை முழுமையாக விசுவாசியுங்கள். தற்போது நீங்கள் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் உங்கள் வாழ்வில் வழங்கப்பட்டிருக்கும் வாய்ப்பது. அதை நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் பின்னால் நீங்கள் அடையப் போகும் நன்மைக்காகவும் தன் ராஜ்யத்திற்காகவும் தேவன் அப்படியாக உங்களிடம் கிரியை செய்கிறார். பிறரை விட சற்று நாம் நல்லபடியாக உள்ளோம் என்று சிலர் புரிந்து கொள்கிறார்கள். அப்படி உணரக்கூடிய எல்லோரும் அவர்களிடம் உள்ளதை வைத்து திருப்தி அடைவார்கள். ஏனென்றால் தாழ்ந்த நிலையிலும் தாங்கள் வளர்வதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதே போல் வளர்ச்சி அடைந்த பின்பு மகிழவும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். எனவே தான் பவுல் சொன்னார், நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அதன் பிறகு அவர் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எனவே நாம் அப்படி ஒரு நிலையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவில் உள்ளோம், அவர் நம்மில் உள்ளார், அவர் நம்மில் இருப்பதை உணர்கிறோம். நமக்கு என்ன வழங்கப்பட்டாலும் ஒரே மாதிரியாக இருப்போம். பவுல் சொல்கிறார், அவற்றை என்னிடமிருந்து அகற்ற 3 முறை நான் தேவனை அழைத்தேன், ஆனால் அவர் செய்யவில்லை. வசனம் 7, அதை மீண்டும் சொல்லப் போகிறேன், அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் என்னை உயர்த்தாதபடிக்கு எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையை நிமித்தம் என்பதுதான் அந்த வெளிப்பாடு. நான் மறப்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒருவர் ஒன்றை சொல்வதற்கான வழிகளில் ஒன்று தாங்கள் நேர்மையாக இருப்பதாக சொல்வதாகும். அதில் இன்னொரு வழியும் உள்ளது, தாங்கள் எதிலும் நிறைவாக இருப்பதாக அவர்கள் சொல்லலாம். இன்னொரு வழிமுறையை என்னால் விரைவாக சொல்ல முடியும். ஒருவர் நிறைவோடு இருக்கும் பட்சத்தில் அந்த நிறைவை மனதில் அதிகப்படியாக நினைத்து தான் உண்மையிலேயே உள்ளதை விட மேன்மையாக இருப்பதாக நினைத்துக் கொள்வார்கள். அதன் மூலம் உங்களில் ஏற்படும் மாற்றம் என்னவென்றால் பிறரை புண்படுத்த நீங்கள் ஆயத்தமாவீர்கள். பிற மக்களை நீங்கள் கீழாக பார்க்க தொடங்குவீர்கள். என்னை போல அவர் சுறுசுறுப்பாக இல்லை என்பீர்கள், எனக்கு தெரிந்தது அவருக்கு தெரியாது என்பீர்கள். அம்மாதிரி அவர்கள் நினைப்பது சரியா? ஏன் மெதுவாக இருக்கிறாய்? ஏன் இப்படி இருக்கிறாய்? ஏன் நீ அப்படி இருக்கிறாய்? நீ ஏன் இப்படி இல்லை? நான் செய்வது நீ ஏன் செய்யவில்லை? அப்படி நீங்கள் நினைப்பதற்கு ஒரே காரணம், நம்மால் செய்ய முடிந்ததை எல்லாம் நம் மூலமாகவே செய்கிறோம் என்று நினைக்கிறோம். தேவன் தான் செய்கிறார் என்பதை மறக்கிறோம். என்னால் பாட முடியாதது என் தவறு அல்ல, ஒரு இசைக்கருவியை இசைக்க முடியாதது என் தவறு அல்ல. தேவன் நமக்கு பல வழிகளில் ஈவுகள் தந்துள்ளார். அவற்றை அறிந்து கொள்ளவே அவர் விரும்புகிறார். அதை பயன்படுத்துவோம். விவாதிப்பது, பொறாமைப்படுவது, பிறரோடு ஒப்பிடுவதை நிறுத்துவோம். நம்மை சுற்றி இருப்பவரோடு போட்டி போடுவதை நாம் தவிர்ப்போம். அவரது மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன்னை மேன்மை பாராட்டாதிருக்க. அந்த மேன்மையை நிமித்தம் அவர் தன்னை உயர்த்த மாட்டார். வசனம் 8, 3 தரம் சொன்னேன். அவர் சொல்கிறார். வசனம் 9, என் கிருபை, என் உதவி, என் அன்பு, நேசம் மற்றும் கருணை உனக்கு போதும். அதாவது எந்த ஆபத்திற்கும் அது நிறைவானது. அதன் மூலம் எந்த பிரச்சனையும் நீ சமாளிக்கலாம். பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று அவர் சொன்னார். எப்பொழுது என் வாயை திறந்தாலும் என் வாயின் மூலமாக தேவனின் வல்லமை வெளிப்படுவதை நான் விசுவாசிக்கிறேன். என் குரலை நீங்கள் விரும்பவில்லை என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் அது இனிமையாக இல்லை, பெண்ணின் குரலைப் போல. இருந்தாலும் கேட்கிறீர்கள். நான் வாலிப பருவத்தில் இருந்தபோது என்னை நீங்கள் கேட்டிருந்தால், அதாவது என்னிடமிருந்த எல்லாவற்றிலும் எதை நான் இழக்க விரும்புகிறேன் என்று என்னை கேட்டிருந்தால் என் குரலை என்று சொல்லியிருப்பேன். உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஒரு கனமான குரலோ ஒவ்வொரு முறையும் என் வாயில் வெளிப்பட்டது. நான் பேசுவதை கேட்டதும் மற்றவர் விலகிச் செல்வது எனக்கு பிடிக்கவில்லை. நான் செல்லும் இடத்தில் பதுங்கியும் பயனில்லை. ஒரு முறை என் வாயை திறந்தால் எல்லாம் வெளிப்படும். அதான் என் குரல். அந்த நேரத்தில் தேவன் செய்தது அவருக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது. தேவன் என்னை ஒரு பெண்ணாக உயர்த்தவே விரும்பினார். அதை வைத்து நீ விரும்பும் எல்லாவற்றையும் நீ செய்யலாம். அதே சமயம் என் குரல் இனிமையாக இல்லாததை பற்றி ஒன்றை நினைப்பேன். சில நேரங்களில் என்னை ஆண்கள் புரிந்து கொள்வது சுலபமாக இருக்கும் என்று எண்ணுவேன். என்னுடைய வேடிக்கையான கதைகள் பலவற்றை இப்போது நீங்கள் கேட்கிறீர்கள். ஒரு முறை சிகாகோவுக்கு ஒரு கூட்டத்திற்கு சென்றோம். எங்கள் வேனை ஒரு பக்கமாக நிறுத்தினோம். அப்போது ஒருவர் தன் மோட்டார் சைக்கிளை அந்த பக்கமாக ஓட்டியபடி வந்தார். நீண்ட முடியோடு இருந்தார். சட்டையில் கைப்பகுதி இல்லை. அவரது தோலாடையில் செயின்கள் தொங்கியபடி இருந்தன. நான் வேனை விட்டு வெளியே வந்ததும் அவர் சொன்னார், சகோதரி மேயர், ஒரு வேடிக்கையான விஷயம் சொல்றேன். அவர் சொன்னார், 6 மாசமா உங்க நிகழ்ச்சிகளை ரேடியோவில் கேட்கிறேன், ஆனா நீங்க ஒரு பெண்ணுன்னு எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், எந்த ஒரு பெண்ணையும் எனக்கு போதிக்க நான் அனுமதித்தது இல்லை. ஆனால் 6 மாதமாக உங்கள் நிகழ்ச்சியை கேட்டேன். அப்போது நீங்கள் பெண் என்பது தெரியாது. ஆனால் உங்கள் மூலமாக தேவன் என் வாழ்வை மாற்றியுள்ளார். தேவன் உங்கள் மூலம் கிரியை செய்தது என்னால் மறுக்க முடியாது.
ஆக உங்களிடம் உள்ள வெறுக்கத்தக்க விஷயங்களை நினைத்து கவலைப்படாமல் அவற்றை சமாதானத்தோடு இருப்பதற்கு முயற்சி செய்ய தொடங்குங்கள். தேவனே, எனக்கு ஏன் இந்த இடத்தில் தடை செய்தீர் என்பது புரியவில்லை. அது நான் எதிர்பார்த்த ஒன்று இல்லையே. ஆனால் அதை உம்மிடம் நான் ஒப்படைக்கப் போகிறேன். இன்று நான் செய்ய நினைத்தது உங்களுக்கு தெரியுமா? அடிக்கடி ஒன்று சொல்வோம், தேவனே உம்மிடம் இருப்பதை எங்களுக்கு தாருங்கள். நாம் செய்ய வேண்டியது அதுவில்லை, அதற்கு மாறாக வேறொன்றை நீங்கள் செய்ய விரும்புகிறேன். உங்களிடம் இல்லாதவற்றை அவரிடம் ஒப்படையுங்கள். இன்று இந்த கட்டடத்தை விட்டு செல்லும் முன்பாக உங்கள் கைகளை தேவனை நோக்கி உயர்த்துங்கள். அதன் பிறகு ஜெபியுங்கள். இவ்வாறு சொல்லுங்கள், தேவனே என்னை உம்மிடம் தருகிறேன், ஆனால் நான் முக்கியமாக கொடுப்பது என்னிடம் இல்லாதவற்றை. நீர் என்னை மாற்றுவீர், என் மன அழுத்தத்தை நீக்குவீர், நீர் விரும்பியபடி என்னை மாற்றுவீர். நான் உங்களில் உள்ளேன், ஈவுகளும் குறைபாடுகளும் என்னில் உள்ளது. தேவன் பயன்படுத்தும் சில காரியங்களை பற்றி நீங்கள் அறிந்தால் அது உங்களுக்கு மிக அதிர்ச்சியாக இருக்கும். தேவன் அழைப்பு விடுத்தபோது மோசே அங்கிருந்த மக்களிடம் சரியாக பேசவில்லை என்பதை அவர் அறிவார். அதை மோசே அவரிடம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மோசே தேவனோடு நீண்ட நேரம் விவாதித்தார். தேவன் முடிவில் கோபமடைந்தார். தேவனே, நான் சரியா பேச மாட்டேன், இன்னொன்று நான் அப்படி இல்லை, இன்னொன்று நான் இப்படி இல்லை, நான் வேற எதுவுமா இல்லை. தேவன் அறிவார், தாவீதை அவர் ராஜாவாக அபிஷேகிக்கும் போது அவர் கொலை பாதகமும் தகாத உறவுகளும் கொள்வார் என்று. இந்த உலகில் அப்படிப்பட்ட ஒருவரை தேவன் ஏன் அழைக்க வேண்டும்? தேவன் தொடக்கம் முதல் முடிவு வரை உள்ள அனைத்து விஷயங்களையும் அறிவார், நடுவில் உள்ளதையும் அறிவார். நாம் செய்யும் எல்லா தவறுகளும் அவருக்கு தெரியும். ஆனால் தேவன் நமது இதயத்தை பார்க்கிறார். தேவன் மேய்ப்பனாய் அந்த சிறுவனின் இதயத்தை பார்த்தார். அவர் சங்கீதம் எழுதினார், வனாந்தரத்தில் அன்பு கீதங்கள் பாடினார். அந்த சிறிய மேய்ப்பனை அவனது குடும்பத்தினர் ஒதுக்கியதையும் அப்புறப்படுத்தியதையும் தேவன் பார்த்தார். அவர் அவனது இதயத்தை பார்த்தார். நமது இதயத்தை பார்த்தே அவர் அழைக்கிறார். நான் பரிசுத்தமானவள் அல்ல, ஆனால் என் 9 வயது முதல் தேவனை நேசித்தேன். அவர் எப்படி நேசிப்பது என்பது எனக்கு தெரியாது. பல ஆண்டுகளாகவே என் வாழ்வில் நிகழ்ந்த பல்வேறு விஷயங்களை ஒதுக்கினேன். ஏனென்றால் எனக்கு மதம் இருந்தது, ஆனால் தேவனுடனான உண்மையான தொடர்பு இல்லை. நான் வித்தியாசமான பலவற்றை செய்தேன், ஆனால் தேவனை நேசித்தேன். ஒன்றை சொல்கிறேன், அதற்கு நீண்ட காலமாகும். இயேசுவிடம் நீங்கள் மேலும் மேலும் அன்பை வளர்க்கும் போது, உங்களிடம் இல்லாதை மறக்கும் போது, உங்கள் வாழ்வில் நிகழத் தொடங்கும் விஷயங்களை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இப்படி சொல்லுங்கள், தேவனை நான் குழப்பமானவள், உம்மை நேசிக்கிறேன், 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 உம்மை நேசிக்கிறேன், ஆனால் உண்மையில் நான் குழப்பம். நீங்கள் தேவனில் உள்ள குழப்பம். உங்களிடம் இல்லாததை பற்றி பிசாசு உங்களிடம் சொல்ல முற்பட்டால் தேவன் எப்படியும் என்னை பயன்படுத்துவார், அதை நினைவுபடுத்தியதற்கு நன்றி என்று சொல்லுங்கள். சிலவற்றை சொல்லப் போகிறேன், இதை உங்கள் ஞாபகத்தில் வையுங்கள். நம்மிடம் உள்ள பலத்தை உணராவிட்டால், தாலந்தையும் தேவன் அளித்த திறமையும் அறியாவிட்டால், நமக்குள் இருக்கும் குறைபாடுகள் மற்றும் திறமையின்மையை பற்றி நாம் உணரமாட்டோம்.
அதை மீண்டும் சொல்கிறேன், ஏனென்றால் முதலில் சொல்லியதும் அது உங்களுக்கு புரியாது. நம்மால் செய்ய முடிந்ததை நாம் உணராவிட்டால் நம்மால் செய்ய முடியாததை பற்றி நம்மால் உணர முடியாது. பவுல் சொன்னார், தேவனின் கிருபையினாலே நான் இப்படியாக இருக்கிறேன். எனவே அவரால் முடியாதவற்றை நினைத்து அவர் வருந்திக் கொண்டிருக்கவில்லை. இயேசுவிடம் தன் குழந்தையை அழைத்து வந்து அற்புதம் செய்ய கேட்டவரை நான் நேசிக்கிறேன். அவர் சொன்னார், உம்மால் எதையும் செய்ய முடிந்தால் என் பிள்ளைக்கு உதவும். இயேசு சொன்னார், என்னால் இதை செய்ய முடியும். தேவனுடன் எல்லா காரியங்களும் வாய்க்கும். அந்த மனிதர் என்ன சொன்னார்? அவர் சொன்னார், தேவனே நான் விசுவாசிக்கிறேன், என் விசுவாசமின்மைக்கு உதவும். எனவே தன் விசுவாசத்தை பற்றி மட்டும் அவர் இயேசுவிடம் சொல்லவில்லை, தன் விசுவாசம் சுத்தமானது அல்ல என்று அவர் ஒப்புக்கொண்டார். அதில் எனக்கு சில பிரச்சனைகள் உள்ளது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் என் விசுவாசத்தில் குறை உள்ளது. சில நேரம் இப்படி நிகழ்கிறது. சுத்தமான விசுவாசம் கொள்ள நாம் முயற்சிக்கிறோம், நடவடிக்கையை சரி செய்யவும், அதை சரி செய்யவும், இதை சரி செய்யவும். நமது காரியத்தில் தேவன் நமக்கு உதவ முடிந்ததை மீறி செயல்படவும் நாம் முயற்சிக்கிறோம். பேதுரு தன்னை நிராகரிப்பதை இயேசு அறிவார். இருந்தாலும் தனது 12 சீஷர்களில் அவரை ஒருவராக்கினார். அவரிடம் நெருக்கமாக செயல்பட்ட 3 சீஷர்களில் ஒருவராகவும் ஆக்கினார். அவர் எதற்காக பவுலை தேர்வு செய்தார்? முன்பு அவர் சவுல் திருச்சபைக்கு தீங்கிழைத்தவர். தன் கண் முன்னால் தோன்றும் ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் கொல்வதற்கு அவர் ஆயத்தமானார். இந்த உலகில் அவரை ஏன் தேவன் பயன்படுத்த வேண்டும்? ஏனென்றால் தேவன் விரும்பிய ஈவுகள் நிறைய அவரிடம் இருந்தன. ஆனால் அவை தவறான பாதையில் செலுத்தப்பட்டன. அதே சமயம் அவரிடம் கொடுக்கப்பட்ட ஈவுகள் எல்லாம் தேவனால் வழங்கப்பட்டவை, அவரது நிமித்தம் அளிக்கப்பட்டவை. அவர் மத ரீதியாக ஏமாற்றம் அடைந்திருந்தார். எனவே ஏமாற்றமடைந்த ஒருவரை தேவன் தேர்வு செய்தார். ஏனென்றால் அவரை மகத்தான வழிகளில் எல்லாம் பயன்படுத்த அவர் விரும்பினார். சில நேரம் மகத்தான வழிகளில் தேவன் உங்களை பயன்படுத்தும் போது அதன் தொடக்கம் உங்களுக்கு மிக மோசமாக இருக்கும். அதை பவுல் ஒருபோதும் மறக்க மாட்டார். தேவ கிருபையை அவர் நன்றாக அறிந்திருந்ததால் தான் அவர் எழுதிய எல்லா செய்திகளையும் நாம் நேசிக்கிறோம். அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. தேவனின் கிருபையில் எனக்கு தெரியும், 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 நன்றாக தெரியும், தேவன் என்னை அழைத்தது எனது தகுதியை வைத்து அல்ல. எல்லோரையும் விட எனக்கே ஆச்சரியம். உலக தரத்திலான இயல்பு நடைமுறையை ஒப்பிட்டால் இதை செய்வதற்குரிய கல்வி தகுதி என்னிடமில்லை. இதை செய்வதற்குரிய சரியான தோற்றமும் இல்லை. உங்கள் பார்வைக்கு நான் எளியவள், வெளிப்படையாகவும் தைரியமாகவும் பேசுகிறேன். என்னிடம் சரியான குரல் வளம் இல்லை. ஒன்றை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு பேச்சாளரின் குரல் இந்த உலகம் முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்று அப்படிப்பட்ட ஒருவரை இந்த உலகம் தேடினால் அது என்னை போன்ற ஒரு குரல் உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும். அதில் உள்ள ஒரு உண்மை என்னவென்றால், நான் பேசுவதை கேட்டால் அது தவறாக இருக்காது. ஏனென்றால் இதை கவனியுங்கள், தேவன் என் குரல் மூலமாக கிரியை செய்து உங்கள் எல்லோரையும் வியக்கும்படியாக செய்கின்றார். இந்த உலகம் முழுவதுமாக என்னை அறியவில்லை என்று உணர்கிறேன். எனவே மற்றவரிடம் என்னை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது எப்படி முடியும்? ஏனென்றால் தேவன் உங்கள் மூலம் கிரியை செய்கிறார். அவர்கள் தேவனை அறியாவிட்டால் என்னை பற்றி அவர்களால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அவர்கள் குடும்பத்திற்குள்ளாக நான் வேத வசனத்தை பகிர்வதை அவர்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இஸ்ரவேலில் ஜனாதிபதியுடனும் பிரதமருடனும் ஜோயலின் சந்திப்பு எப்படி இருந்திருக்க முடியும்? அவர் பணிவாக சொல்வார், கூச்சத்துடன் சிறிதளவே உள்ள மக்கள் முன்பு கூட எழுந்து நின்று பேச மாட்டாராம். ஆனால் இன்று இஸ்ரவேலின் ஜனாதிபதியை சந்திக்கிறார். அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அது எப்படி சாத்தியமாகும்? ஒவ்வொரு மாதமும் இந்த ஊழியத்தின் நிதியை எப்படி நிர்வகிப்பது என்று சிறிதளவு கூட எனக்கு யோசனை இல்லை. எந்த விதமான முன் யோசனையும் இல்லை. இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. பெயரளவு கூட இல்லை. நான் நிதி நிர்வாகியா அல்ல. அதை எப்படி செய்வதென்று தெரியாது. இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் அடுத்த மாதமும் அடுத்த மாதமும் ஒவ்வொரு வருடத்திற்கு அடுத்த வருடமும் அடுத்த வருடமும் இப்படியாக பல பல ஆண்டுகளாக 35 வருடங்கள் தேவன் ஆசீர்வதித்துள்ளார். எந்த ஒரு பில்லையும் நாங்கள் தாமதித்து வழங்கவில்லை. கிதியோனுக்கு அழைப்பு விடுக்கும் போது அவன் கோழை என்று தேவன் அறிவார். அவன் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்ததையும் அறிவார். <laughs> அதை பற்றி கிதியோன் சொல்ல அவசியமில்லை. உமக்கு தெரியுமா, நான் ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். தேவன் அவனை பார்த்து சொன்னார், நீ தைரியம் உள்ள ஒரு மனிதன். <laughs> நாம் இப்படியாக இல்லையே என்று கண்ணை மூடிக்கொண்டபடி யோசிப்பதையும் அவர் மீது நாம் பார்வையை செலுத்துவதையும் தேவன் நன்றாக பார்க்கிறார். இன்று உங்கள் வீட்டில் அப்படி இருப்பீர்களா? இங்கே யாராவது உள்ளீர்களா? உங்களிடம் ஒன்றை சொல்கிறேன், உங்களில் நீங்கள் எதுவும் இல்லை. எனவே தேவனிடம் இருப்பதை அறியுங்கள்.
யோசேப்பு பற்றி சொல்வதை நேசிக்கிறேன். அவனது சகோதரர்கள் அவனை வெறுத்தனர், முழுமையாக அவனை வெறுத்தனர். ஆனால் தேவன் அவனோடு இருந்தார். தேவன் அவனோடு இருந்தார். மோசேயின் இடத்திற்கு வரும்படி யோசுவாவை தேவன் அழைத்தார். ஒரு இளம் வயது சிறுவனிடம் அதை செய்ய சொல்வது எவ்வளவு மகத்தான விஷயம். அதாவது மோசே ஒரு பெரியவர். எல்லோரும் மோசேயை பார்த்தனர். மோசே இறந்து விட்டார். <laughs> யோசுவா, மோசே இறந்தார், நீ இனி மக்களை வழிநடத்து. யோசுவா 17 தேவன் சொன்ன அந்த வேத வசனங்களை நான் நேசிக்கிறேன். மோசேயுடன் இருந்ததைப் போலவே நான் உன்னோடும் இருக்கிறேன். அவர் இவ்வாறு கேட்கவில்லை, நீ எப்படி மோசேயாக முடியும்? அவர் சொன்னார், மோசேயிடம் எப்படி இருந்தேனோ அதே போல உன்னிடம் இருப்பேன். யோசுவா அறிந்து கொள்ள வேண்டியது அதை மட்டும்தான். அதை விட கூடுதலாக அவர் அறிய வேண்டிய அவசியமில்லை. அவர் அறிய வேண்டிய விஷயம், தேவன் என்னிடம் உள்ளார். தேவன் என்னிடம் இருந்தால் என் வாழ்வில் நான் விரும்பியதை என்னால் செய்ய முடியும். இது பற்றி எனது விளக்கத்தை மீண்டும் உறுதிப்படுத்த விரும்புகிறேன். நமது சுய உணர்வை நமது பலத்திலும் தாளந்திலும் தேவன் அளித்த திறமையிலும் இருந்தால் நமது குறைபாடுகளில் நாம் மனம் தளர்ந்து போகாமல் இருப்போம் என்பது உறுதி. அதை பற்றி யோசியுங்கள். தேவனிடம் சரியானபடி தொடர்பை வைத்துக் கொள்வது எந்த நேரத்திலும் முக்கியமானதாகும். அதோடு நமது குணங்கள் நம் எண்ணத்தின்படி இருக்க வேண்டும். இந்த திரையில் உள்ள தகவல்களை பயன்படுத்தி சரியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குணத்தை சரிப்படுத்துவதில் தாமதம் செய்யாதீர்கள்.
Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் நீங்கள் எங்களுக்கு மிக முக்கியமானவர்கள். உங்களை பாராட்டுகிறோம். உலகளாவிய இந்த ஊழியத்தை சாத்தியமாக்குறதுக்கு நண்பர்கள் மற்றும் பங்காளர்களுக்கு நன்றி. ஒருங்கிணைந்து நாம் பசித்தோருக்கு உணவளிக்கிறோம், தங்களுக்கு நற்செய்தியும் அறிவிக்கிறோம். தயவு கூர்ந்து இன்றே எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது joycemeyer.org சந்தியுங்கள். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்வதற்கு, ஆதாரங்களை பற்றி அதிகம் அறிந்து கொள்வதற்கு, ஜாய்ஸின் கூட்ட அட்டவணையை தெரிந்து கொள்வதற்கு, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் பகிர்ந்து கொள்வது நிமித்தம் எங்களுடன் பங்காளர்களாக இணைவதற்கு.